அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2024 நாக சதுர்த்தி வழிபாடு, நாக சதுர்த்தி விரதம் இருப்பது எப்படி, வழிபாடு செய்வது எப்படி, வழிபாடு செய்ய முடியாதவர்கள் என்ன செய்வது, மாதவிலக்கு தொந்தரவு மற்றும் வேறு ஏதேனும் காரணத்தினால் இந்த வழிபாட்டை செய்ய முடியலனா அதனுடைய பலன்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிற சூட்சமத்தையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இந்த மாதிரி நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி வழிபாடுகளை சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாக சதுர்த்தி 2024 முதல்ல நாக சதுர்த்தி என்று வருகின்றது அப்படின்னு சொல்லிடுறேன். 8/8/2024 ஆடி 23 வியாழக்கிழமை நாக சதுர்த்தி நன்னாளாக வருகின்றது. அன்று இரவு 11:47 வரை சதுர்த்தி திதி இருக்கின்ற காரணத்தினால் முழுமையான நாக சதுர்த்தி நாளாக வருகின்றது. இந்த நாக சதுர்த்தி விரதமிருந்து வழிபாடு செய்யலாம் அல்லது பூஜை மட்டும் செய்யலாம். இந்த வழிபாடுகள் செய்யறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நாக சதுர்த்தி என்றால் நாகருக்கு வழிபாடு செய்வோம் அற்புதமான சதுர்த்தி நன்னாள். நாகருக்கு ஏன் வழிபாடு செய்யணும்? நாக தோஷம் அப்படின்னு ஒரு தோஷத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நாக தோஷத்தால் நல்ல காரியங்கள் தடைபடும், நினைத்த காரியங்கள் நடக்காது, மங்கள காரியங்கள் தாமதமாகிட்டே போகும். ராகு கேது கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷம் இந்த நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், இப்படி பல தோஷங்கள் இருக்குது. இந்த தோஷங்கள் நம்ம முன்னேற்றத்தை தடுக்கும். எனவே தான் இந்த நாக சதுர்த்தின்னு ஒரு நாளை நம்ம முன்னோர்கள் அடையாளப்படுத்தி அந்த நாளில் சிறப்பு வழிபாடுகள் செய்ய சொல்லி நம்ம சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இங்கே நாக சதுர்த்தி வழிபாடு. இன்னொரு சில நன்மைகள் உண்டு. நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு செய்கிறதுனால குழப்பமான மனநிலைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களால் சரியாக முடிவெடுக்க முடியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னா இந்த வழிபாடு செஞ்சால் மனத்தெளிவு ஏற்படும். எதிர்காலம் பற்றிய பயம் போகும். எதிர்காலத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே, எதிர்காலத்தில் அப்படி ஆயிருமா, எதிர்காலத்தில் இப்படி ஆயிருமா அப்படிங்கிற அந்த மன பயம் நீங்கும் அற்புதமான ஒரு வழிபாடு இந்த நாக சதுர்த்தி வழிபாடு. அடுத்தடுத்த பதிவுகளில் நாக பஞ்சமி, கருட பஞ்சமி வழிபாடெல்லாம் எப்படி பண்ணுங்கிறது நான் வரிசையாக சொல்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வழிபாட்டுக்கு போகலாங்களா? அதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான நாளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். 16/8/2024 வரலட்சுமி பூஜை கண்டிப்பாக உங்கள் இல்லங்களில் செய்யுங்கள். சர்வமங்கல சங்கு மற்றும் வரலட்சுமி ஆகர்த்தன தூபம் வைத்து இந்த ஆண்டு பூஜை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு கொடுத்தாச்சு. இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவினுடைய லிங்க் தந்திருக்கேன். சர்வமங்கல சங்கு பூஜா செட் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பூஜை செய்ய உகந்த நாள் நேரம் 8/8/2024 வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம். அல்லது காலை 7:40லேருந்து 9க்குள்ளே இந்த பூஜை செய்யலாம். அல்லது காலை 10:45லேருந்து 11:45க்குள்ளே இந்த பூஜை செய்யலாம். அல்லது ராகு காலமான மதியம் 1:30லேருந்து 3 வரை இந்த பூஜை செய்யலாம். அல்லது மாலை 5:30லேருந்து இரவு 8:30க்குள்ளே இந்த எளிமையான பூஜையை செய்யலாம். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நாகர் சிலை இருக்கும் ஆலயத்துக்கு போங்க. அல்லது அரச மரத்தடி, வன்னி மரத்தடி விநாயகர் பெருமான் இருந்தாருன்னா கண்டிப்பாக நாகர் அடித்து பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு மஞ்சள் தூளால் அபிஷேகம் செய்யணும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக வாங்கிட்டு போய் மஞ்சத்தூளால் நாகருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் போதுமானது, நல்லதே நடக்கும். வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும்? உங்கள் வீட்டில் நாகர் சிலை இருந்தால் அந்த நாகர் சிலை, அந்த சிலைக்கு பாலபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுங்கள். நான் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் சாமி நாகர் சிலை இல்லை, அம்மன் சிலை இருக்குது, தாராளமாக அதற்கும் பாலபிஷேகம் செய்யலாம். அம்மன் சிலையும் இல்லை, படங்கள் மட்டும்தான் இருக்குது, சுவாமி படங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்பாக பால் வைத்து வழிபாடு பண்ணலாம். மீண்டும் சொல்கின்றேன், நாகர் சிலை, அம்மன் சிலை இருந்துச்சுன்னா பாலபிஷேகம், அல்லது படங்களுக்கு முன்பாக காய்ச்சிய பால், இனிப்பு கலக்காத பால் நெய்வேத்தியமாக வைத்து இந்த வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க அன்று பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை தொடங்கிடுங்க. பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதம் அப்படின்னா திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகளை எடுத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது, நாகதோஷத்தால் திருமணம் ஆகாமல் இருக்குது, அல்லது ராகுகேது தோஷம் அல்லது காலசர்ப்ப தோஷம்னு உங்கள் ஜோதிடர் சொல்லியிருக்காருன்னா இந்த வழிபாட்டை விரதம் இருந்து பண்ணிங்கன்னா 100க்கு 100% உங்கள் தோஷங்கள் விலகி ஓடும். இவ்வாறு நீங்கள் பால் நெய்வேத்தியமாக வைத்து நாக பகவானை, நாகரை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும், எங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களினால் ஏற்பட்ட தோஷங்களும் நீங்கி எங்கள் குடும்பம் நன்றாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த எளிமையான பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. நிறைவு பண்ணிவிட்டு அந்த நெய்வேத்தியத்தை, பால் வச்சிங்கல்ல, அந்த நெய்வேத்தியத்தை மற்றவங்களுக்கு கொடுங்க. பால் வைக்கலாம், இனிப்புகள் வைக்கலாம், தேங்காய் பழம் வைக்கலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். சுவாமி, எனக்கு அன்னைக்கு மாதவிலக்கு நேரம், என்னால் அன்று வேலை பளுவின் காரணமாக பூஜை செய்ய முடியாது, இந்த பூஜையினால் கிடைக்கும் பலன் எனக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கு ஒரு சூட்சமம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இதோ ஒரு சூட்சமம். உங்களால் பூஜை பண்ண முடியல அல்லது வேறு எந்த விதமான கோவிலுக்கும் செல்ல முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் பால் எடுத்துக்கோங்க. பால் எடுத்துட்டு ராகு கால நேரத்தில் அந்த பாலை பூமிக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. ஒரு 4 சொட்டு பூமிக்கு சமர்ப்பணம் பண்ணி நாகர மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டா கூட போதுமானது. நிச்சயமாக நாக சதுர்த்தி பூஜை செய்வதால் என்ன நன்மை கிடைக்குமோ அப்படியே கிடைக்கும். அன்பானவர்களே, ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கோம். இந்த நாக சதுர்த்தி பூஜை செய்து அனைவரும் எந்த விதமான தோஷமும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழுங்கள். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டு நேரப்படி இந்த பூஜையை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். பூஜை செய்ய முடியாதவங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லியிருக்கேன், அதை மட்டுமாவது செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் இந்த அன்னசேவா குழுவில் இணைய முன்வாருங்கள். விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.